அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ERODE. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்துடும். Thank you. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தகவல் ஒரு நல்ல தகவலுங்க. சொந்த வீடு மனை யாருக்கு எப்போது அமையும்? ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை, கனவு, லட்சியம் இருக்கும். நல்ல வீடு கட்டணும், நல்ல இடம் வாங்கி போடணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவில்லாத நபர்களே யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ உங்கள் லக்னத்தோட நாலாம் இடமே வீடு, மனை, இடம் எல்லாம் அமையக்கூடிய இடத்துல இருக்கு. அந்த நாலாம் இடம் உங்களுக்கு சுத்தமாக இருக்கணும். அந்த நாலாம் அதிபதியும் பலமாக இருக்காங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அந்த நாலாம் இடத்துல ஒரு சுப கிரகம் இல்லை உங்கள் லக்னத்துக்கும் ராசிக்கும் யோகாதிபதியான கிரகம் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு அமைப்பு கிடைக்கும். இன்னொரு விஷயம், அந்த நாலாம் அதிபதியோட திசா புத்தி காலங்களோ இல்லை நாலு குடையவர் திசை அந்த வீட்டில் உட்கார்ந்துருக்க கிரகத்தோட திசா புத்தி காலங்களும் இருக்கும் பொழுது வாய்ப்புகள் உடனே கிடைக்கும். பாக்யாதிபதி சொல்லக்கூடிய காலபுருஷ அடிப்படையில் குரு பகவான் அந்த நாலாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அமைப்பு இருக்கும். அப்போ பொதுவான காரகம் எடுத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் இந்த இடம், நிலம், மனைக்கெல்லாம் சொந்தக்காரர். அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தாலும் குரு பகவான் பார்வையிலேயோ குரு பகவான் நட்சத்திரத்தில் இருந்தாலும் சிறப்புங்க. உடனே உங்களுக்கு எல்லாமே அமையும். அந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரு, ஆட்சியாக இருக்காரு அப்படின்னாலும் உங்களுக்கு ஏதாவது லைனில் வந்து அமைச்சு கொடுத்துருவார். சரி, செவ்வாய் பகவான் பகையாக இருக்காங்க, நீசமாக இருக்காங்க அப்படின்னா, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கார் அப்படின்னா, இல்லை அந்த கிரகங்கள் சம்மந்தப்படுறாங்க அப்படின்னா ஒரு திருப்தியற்ற நிலையில தான் இந்த வீடுகள் இருக்கும் உங்களுக்கு. அதுவும் ராகு கேது சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னா சந்துக்குள்ளே தாங்க வீடே இருக்கும் உங்களுக்கு. சனி பகவான் இருந்தான்னு வச்சுக்கோங்க, கட்டின வீடாக பார்த்து நீங்கள் வாங்குறது சிறப்பு. அதே போல் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், தடைகள் எல்லாம் தாண்டி தான் சனி பகவான் சம்பந்தம் நாலாம் இடத்திற்கு இருக்குது அப்படின்னா ஒரு வீடே உங்களுக்கு அமைச்சிக்க முடியும். சில நேரங்களில் ஜாதகர் பெயரில் இந்த வீட்டு பத்திரங்கள், நிலம் பத்திரங்கள், பத்திரமெல்லாம் வைக்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா அதற்கு அவங்க ஜாதகத்தை தெளிவாக பார்க்கணுங்க. சில நேரங்களில் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ அவங்க பேரில் பண்ணுறாங்களோ அதில் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளும் வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா புதன் பகவான் தான் ரிஜிஸ்ட்ரேஷன். அந்த புதன் பகவானும் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். ஏன்னா சொத்துக்களோட சேர்க்கை அப்படிங்கும் பொழுது உங்கள் பெயரில் பதிவு பண்ணுறீங்கன்னா அது வளர்ச்சியை நோக்கி போகணும். அதற்கான ஒரு விஷயமும் அங்கே இருக்கணும்.
இந்த நாலாம் இடத்ததிபதியோட திசாபுத்தி காலங்கள் இல்லை அந்த நாலு நாலாம் இடத்துல உட்கார்ந்த கிரகங்களோட திசாபுத்தி காலங்களில் வாய்ப்பு இருக்கும். செவ்வாய் பகவான் திசாபுத்தி காலங்களில் இருந்தாலும் கூட அந்த நாலாம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் சம்பந்தப்படணும். அந்த அமைப்பிலையும் பார்த்துக்கலாம். இப்போ செவ்வாய் பகவான் சனி பகவானோட திசா சாரத்திலேயோ ராகு கேதுக்களோட சேர்ந்துருக்காங்க அப்படின்னா வாடகை வீடு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் இருந்தே ஆகணும். சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு கனவாக கூட இருக்கும். உங்களோட குழந்தைகள் சந்ததிகள் வந்து உங்கள் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் பலமாக இருக்குது அப்படின்னா உங்கள் சந்ததிகள் வந்து அவங்க உங்கள் கனவை நிறைவேற்றுவாங்க. அதே சமயம் யோகாதிபதிகள் நாலாம் இடத்துல சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா அழகிய மனை. புதன் பகவான் இருக்கார் அப்படின்னா அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு கலைநயமாக இருக்கும். அந்த அமைப்பிலையும் நம்ம பார்த்துருக்கலாம். இந்த நாலாம் இடம் சொல்கிறது லக்ன ரீதியாக அந்த கிரகம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா ராசி ரீதியாகவும் நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். லக்னமும் ராசியும் ஒன்றா இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ஒரே கணக்குங்க. நம்ம லக்னப்படியும் பார்க்கணும், ராசிப்படியும் பார்த்து கூட ஒரு கிரகத்தோட விஷயத்தை நம்ம நிறைவு செய்யலாம், தேவைகளை பூர்த்தி செய்யலாம். அப்போ அதற்கான வழிபாடு என்ன எடுக்கிறது கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் தான். உங்களுக்கு ஒரு வீடு நிலம் மனையெல்லாம் வேணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சிறுவாபுரி பாடலை கேட்டுட்டு வாங்க. அந்த பாடலை கேட்கும்போது நிறைய விஷயம் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்வதும் ஒன்பது விளக்கு போட்டு வழிபாடு எடுத்துக்கிறதும் ரொம்ப சிறப்புங்க. அரளிப்பூ மாலை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். இதில் முருகர் கோயிலில் திரிசத பூஜை செய்வாங்க. அந்த பூஜைகளில் நீங்கள் கலந்துட்டு வர்றதும் உங்களுக்கு தேவையான இடம் நிலம் மனை எல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். முருகரோட பெரிய பெரிய கோயிலில் நீங்கள் படி பூஜைகள் செய்வதும் சிறப்புங்க. நாலாவது படிக்கட்டில் அச்சதை வச்சு நாலு நாலு விளக்கு போட்டு நீங்கள் படி பூஜைகள் செய்வதும் சிறப்பு. இந்த மாதிரி நிறையா பார்த்திங்கன்னா கொடுத்துட்டே போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் வந்து பரிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொருவோட ஜாதகத்தை பார்த்து அந்த நாலாம் இடம் யார், செவ்வாய் பகவான் பலம் என்ன, தசாபுத்தி என்ன, கோச்சாரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து பலன் சொல்லும் பொழுது இன்னும் உங்களுக்கு அந்த வீடு மனை நிலம் எப்போ அமையும், எந்த நேரத்தில் அமையும், அதற்கான என்ன பரிகாரங்கள் செய்யணும்னு சொல்லியும் பார்த்துக்கலாம். ஆன்லைன்லேயும் ஜாதகங்கள் பார்த்துட்ருக்காங்க. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நல்ல வீடு மனை நிலம் அமைவதற்கு உண்டான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். ஈரோட்டிலிருந்து THIRUVARUL MEENAKSHI VENKATESAN. வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.